சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்களில் எப்படி வருகின்றது என்பதையும், இந்த 39வது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். துல்லியமான துலா ராசி பக்த கொடிகளே, துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் வாரி வழங்க போறது. என்ன சுவாமி இது, அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறார், பஞ்சமஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கிறார், ராகு கேது பெயர்ச்சி வேற வருது, எங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுமா? நாங்கள் எவ்வளவு கவலைப்பட்டுருக்கோம், எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கோம், எதிர்நீச்சல் போடவே முடியல, குடும்பத்தை தாங்கவே முடியல, பலவிதமான சிரமங்களை தாண்டி வந்து கொண்டிருக்கக்கூடிய துலா ராசி பக்த கொடிகளே, உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் வாரி வழங்க போறது. உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் நீங்க போறது, உங்களது கஷ்டங்கள் எல்லாம் நீங்க போறது, பொருளாதார நெருக்கடிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க போறது, எதிர்பாராத பொருளாதார வரவுகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது, கடன் தொல்லையிலே தவித்து கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது, குழந்தைகள் ரீதியான பிரச்சனைகள் நீங்க போறது, ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. என்ன சுவாமி, இதுக்கு ஏதாவது கிரகங்கள் ரீதியான ஆதாரங்களை நாங்கள் சிந்திக்க முடியுமா? நாங்கள் ஜோதிட ஆர்வலர்கள். 3 6 குடைய குரு பகவான் 11/5/2025க்கு பிறகு பாக்யஸ்தானத்துல பிரவேசிக்க போறார். உங்களுக்கு 11/5/2025க்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வரப்போறது. அப்ப இந்த 11/5/2025க்கு பிறகு வரக்கூடிய நல்ல விஷயத்திற்கான முயற்சிகளை இந்த தமிழ் புத்தாண்டு நாட்களில் நீங்கள் சிந்திக்கும் பொழுது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெறக்கூடிய வகைகள்ல அமைய போறது. ஒரு விவசாயிக்கு நல்ல விளைச்சல் கிடைக்க போறது அப்படின்னா அவர் அந்த நிலத்தை நன்னா உழுவர். உழுதப்புறம் அதில் இருக்கக்கூடிய நீரை பாய்ச்சி அந்த நிலத்தை பக்குவப்படுத்துவார். நல்ல நாத்தா நட்டு, நல்ல நாத்தா பறிச்சுன்னு வந்து அந்த வயல்ல நடுவார். அதுக்கப்புறம் அதுக்கு பலவிதமான உரங்களை எல்லாம் போடுவார். அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு அப்புறம் பச்சை பசேல்னு பயிர் நன்னா வரும். அதுக்கப்புறம் கதிர்கள் நிறையா இருக்கும். அப்போ அறுவடை சமயத்தில் நிறையா விளைஞ்சிருந்ததுன்னா நல்ல நிலம், நல்ல விதை, நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கு அப்படின்னு ஒரு விவசாயி சொல்லுவார் இல்லையா? அதை போல இந்த தமிழ் புத்தாண்டு தினத்தில் நீங்கள் உங்களது வயலை பக்குவமாக பயிரிடுவதற்கு தயாராகுங்கள். நல்ல நீரை பாய்ச்சி நன்னா உழுது நல்ல நாத்தை எடுத்து நம்ம நட்டோம்னா 11/5/2025க்கு பிறகு அபரிமிதமான வளர்ச்சியை பெறக்கூடிய காலத்தை துலா ராசியை சார்ந்த, துலா லக்னத்தை சார்ந்த பக்த கோடிகள் பெறப்போகிறீர்கள். உங்களது வாழ்க்கையில வசந்தம் மலரப்போறது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. நேற்று வரை கல்வியில் ஆர்வம் இல்லாமல் இருந்த மாணவ செல்வங்களுக்கு கூட கல்வியில் நல்ல ஆர்வம் தோன்ற போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரப்போறது. வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள் இளைஞர்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது.
வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. குறிப்பாக இந்த வயசுல பெரியோர்கள் எவ்வளவு கண்ட்ரோலாக இருந்தாலும் டயபெட்டிஸ் கண்ட்ரோல் ஆகலை, பிபி கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு வருத்தப்படுறா. உண்மையிலேயே ஆரோக்கிய ரீதியான முன்னேற்றங்கள்ல எவ்வளவு கட்டுப்பாடாக இருந்தாலும் மனசுல கவலை அப்படின்னு ஒன்று வந்துடுத்துன்னா அந்த சுகர் கண்ட்ரோல் ஆகலை அப்படிங்கிறத இன்றைய விஞ்ஞானம் கூறுறது. அந்த மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் நீங்க போறது, கஷ்டங்கள் நீங்க போறது, கவலைப்படாதீங்கோ. இந்த ஆண்டுல நீங்க எந்தெந்த விதத்திலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சதுர்பஞ்சமஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்கோ. குழந்தைகளுக்கு நீங்க அன்பாகவும் பண்பாகவும் அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி கொடுக்கறது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய உணவு பதார்த்தங்கள் அந்த குழந்தைக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குமா அப்படின்னு சிந்தனை பண்ணுங்க. குழந்தை ஆசைப்பட்டு கேட்கறது தப்பு கிடையாது. ஆனா நீங்க ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் அந்த குழந்தைக்கு ஒத்துக்குமா? நல்ல மழை நாள் குளிர் நாள்ல ஐஸ்கிரீம் கேட்டால் அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. அதே போல இன்னைக்கு சம்பந்தம் இல்லாத வேதிப்பொருட்கள், கெமிக்கல் இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் கொடுக்க வேண்டாம். சத்தான சரிவிகித பழ உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுத்து பழகுங்கள். அவ்வாறு பழங்களை கொடுத்து வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிர்ப்பு சக்தி கூடுகின்றது என்று வைத்திய வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஆகையினாலே பஞ்சமஸ்தானத்துக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஐந்தாவது ஸ்தானத்துல சதுர்பஞ்சமஸ்தானாதிபதி 4 5 கூடிய சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். நீங்கள் உண்ணக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை சிந்திக்கணும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தை நோக்கி ராகு பகவான் வரப்போறார். அதற்கான விளக்கங்களை ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ல நாம் சிந்திக்கலாம். துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்கோ. இன்னைக்கு குழந்தைகள்லாம் செல்போன் பார்த்துட்டு தான் சாப்பிட்றது. அந்த காலத்துலலாம் தாய் என்ன செய்வாங்கன்னா, அம்மா என்ன செய்வாங்கன்னா, நிலாவை காட்டி அன்னம் ஊட்டுவார்கள். நிலா நிலா ஓடி வா அப்படின்னு நிலாவை காட்டி அன்னம் ஊட்டினான். இன்னைக்கெல்லாம் செல்போன் ஓடி வா அப்படின்னு செல்போன் எங்க இருக்குன்னு குழந்தை சாப்பிடணும்னா செல்போன் எங்க இருக்குன்னு தேடுறாங்க. அந்த செல்போனை காமிச்சு அந்த குழந்தைகள் அந்த செல்போன்ல அடிக்ட் ஆயிடுறாங்க. இதை பெற்றோர்கள் அவசியம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். செல்போன்ல எவ்வளவோ நல்லது இருக்கு, ஆனால் அதில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் சின்ன சிறுசுகளை பாதிக்காம இருக்கிறதுக்கு பெற்றோர்கள் ஆழ் மனதில் ஒரு சங்கல்பத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கு. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு உங்களது சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. உங்களது சாதனை ஆற்றல் வெற்றியை கொடுக்க போறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க போறது. அரசு சார்ந்த வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், உங்களது திறமைக்கு பரிசுகள் பட்டயங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், இவைகளெல்லாம் 11/5/2025க்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. விநாயகப் பெருமான் வழிபாடு செய்வது, விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது BhairaVGuruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தோம்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.